வணக்கம். ஜோதிடத்தில் இப்போ இந்த career growth, அதாவது வேலையில் ஒரு வேலையில் ஜாயின் பண்ணிடுறாங்க. ஒரு 22 வயதில் காலேஜ் முடித்தோடனே, அதுக்கப்புறம் ஒரு 2 வருடம் ஒரு பொசிஷனில் இருந்தோடனே அடுத்தடுத்த பொசிஷனுக்கு ஜம்ப் ஆகிட்டே இருப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா அப்படியே சாதாரணமாக சேருவாங்க, அப்புறம் அப்படியே டீம் லீடரு, அப்புறம் ப்ராஜெக்ட் மேனேஜரு, ப்ரோக்ராம் மேனேஜர், அப்படியே ஹெச்ஆர் மேலே அப்படியே போயிடுவாங்க. டாப் லெவல் மேனேஜ்மெண்ட்டுக்கு சீக்கிரம் அந்த growth இருக்கும். சில பேர் வந்து அப்படியே பெஞ்சை தேய்ச்சிட்டு அப்படியே உட்காந்துக்குவாங்க. இல்லை வேறு கம்பெனி, ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனி தாவிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஒழுங்காக அமையாது. ஸோ இது ஜாதகத்தில் ரொம்ப வந்து ஆராய்ச்சி பண்ணாமல் ஈஸியாக எப்படி பார்க்குறது அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்காருன்னு பாருங்கள். இப்போ உதாரண ஜாதகத்தில் சனி வந்து இந்த இடத்துல இருக்கார், இந்த பாக்ஸில் இது வந்து மீனராசி, இந்த இடத்துல இருக்காருன்னு வச்சுங்க. இந்த சனியிலிருந்து அடுத்த கட்டம் சனி ஒன்றாம் பாவமாக வச்சுட்டா 2 3 4 இந்த பாவங்களில் வந்து இந்த ராகு செவ்வாய் இதெல்லாம் இருக்கக்கூடாது. இப்போ சுக்கிரனோ இல்லை சூரியனோ இல்லை வேறு சுபகிரகங்கள் புதன் குருலாம் இருந்ததுன்னா அவங்க கரியர் வந்து க்ரோத் ஆகிட்டே இருக்குது. ஏன்னா சனி தான் கர்மக்காரகன், கேரியரை குறிப்பது. இதே சனி வக்ரகதியில் இருக்காருன்னு வைங்க நீங்கள் பிறந்தப்போ, அப்போ இந்த பக்கம் ரிவர்ஸில் பார்க்கணும். செவ்வாய் ராகு கேது இல்லாமல் இருக்கணும் அடுத்தடுத்த கட்டம். சனி உடனே சுபகிரகங்கள்லாம் இருந்ததுன்னா க்ரோத் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா இருப்பாங்க, சீக்கிரம் உச்சத்தை அந்த ஒரு கேரியரில் பெரிய இடத்த பிடிப்பாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நன்றி.